Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் நாகப்பாம்பு பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். கோப்ரா என்கிற நாகப்பாம்பை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், வாழ்வில் வரவிருக்கும் புதிய மாற்றம், கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பற்றி உணர்த்தியும், உங்கள் மனதில் ஆன்மீக பற்று அதிகரிக்கவிருப்பதையும், நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்திற்கு பயம் மற்றும் பதட்டம் அடையவிருப்பதையும், ஆனால் எந்த தடைகளையும் கடக்கும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கும், அதனால் எதையும் வென்று வெளிவந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நாகப்பாம்பு உங்களை தாக்குவது போல் கனவில் கண்டால் யாரோ ஒருவருடன் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் உள்ளது, அவர் சம்பந்தமான விஷயத்தில் சற்று பயத்துடன் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. நாகப்பாம்பு உங்களை சீறுவது போல் கனவில் கண்டால் நீங்கள் பிறரிடம் பேசும் பேச்சில் கவனமாக இருக்கவும், சில இடங்களில் மௌனமாக இருக்கவும் கனவு அறிவுறுத்துகின்றது. நாகப்பாம்பை உங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் அடக்கி வைத்திருப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் கடினமான சூழ்நிலைகளில் சவால் போல் சமாளித்து வெற்றி பெறும் திறன் உங்களுக்கு இருக்கும் என்பதை கனவு உணர்த்துகிறது. நாகப்பாம்பு உங்களிடம் பேசுவது போல் கனவில் கண்டால் ஆன்மீக வழிகாட்டுதல் மூலம் வரும் உங்கள் உள்ளுணர்வு சொல்லும் எண்ணங்களில் கவனம் செலுத்தி ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய கனவு உணர்த்துகிறது. நாகப்பாம்பு தன் தோலை உரிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் மனதில் ஆன்மீக விழிப்புணர்வு வரவிருப்பதையும் உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் வளர்ச்சி காணவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.